இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான IBC தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் நடுவீதியில் படுகொலை செய்யப்பட்ட இளைஞர் நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. அனர்த்தம் தொடர்பில் முன்கூட்டியே அறிவிக்கப்படவில்லை. பகிடிவதை குற்றச்சாட்டில் கைதான யாழ் பல்கலை மாணவர்களுக்கு விதிக்கப்பட்ட உத்தரவு. தொடருந்து டிக்கெட்டுகளை பயன்படுத்தி பேருந்துகளில் பயணிக்கலாம், வழங்கப்பட்டுள்ள தற்காலிக அனுமதி. முன்னணி திரைப்பட தயாரிப்பாளர் AVM Saravanan காலமானார். வட்டுவாகல் பாலம் ஊடாக பயணிப்பவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. பாதிக்கப்பட்ட கைத்தொழில்கள் அறிவிக்க விசேட தொலைபேசி இலக்கங்கள். தன்னார்வலர்களால் நடத்தப்பட்டு வந்த நிவாரண மையத்திற்கு இடையூறு, மன்னிப்பு கோரிய சஜித்.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இளைஞர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான 6 பேருக்கும் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் 15ஆம் திகதி வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் 6 பேரும் கடந்த செவ்வாய்க்கிழமை நீதிமன்றில் முன்படுத்தப்பட்ட போது 24 மணி நேரம் காவல்துறை காவலில் தடுத்து வைத்து விசாரணை நடத்த காவல்துறையினர் அனுமதி கோரியிருந்தனர். காவல்துறையினரின் தடுப்பு காவல் விசாரணையின் போது கொலை சம்பவம் நடைபெற்ற நேரத்தில் தாக்குதலாளிகளை காப்பாற்றும் வகையில் சந்தேக நபர்களை பின்தொடர்ந்து பயணித்த கார் ஒன்றும் யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் ஏழாலை பகுதியில் வைத்து கைப்பற்றப்பட்டுள்ளது. தடுப்பு காவல் விசாரணை முடிவுற்ற நிலையில் 6 சந்தேக நபர்களும் மீண்டும் யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்றில் நேற்று முற்படுத்தப்பட்ட போதே விளக்கமறியல் உத்தரவை மேலதிக நீதவான் உசைன் பிறப்பித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலி சந்தி அருகில் இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பாக பிரதான சூத்திரதாரி உள்ளிட்ட 6 பேர் யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை குறித்த கொலை சம்பவத்திற்கு உடந்தையாக இருந்து தலைமறைவாகியுள்ள மேலும் இருவரை தேடி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தம் தொடர்பில் முன்கூட்டியே எச்சரிக்கை வெளியிட்டதாக கூறப்படும் தகவல்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
கடந்த நவம்பர் மாதம் 12ஆம் திகதி இலங்கைக்கு பாரியளவில் புயல் தாக்கம் ஏற்படும் என முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அதனை அரசாங்கம் கவனத்திற்கொள்ளவில்லை எனவும் சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளில் எவ்வித உண்மையும் கிடையாது என சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இந்த அனர்த்தம் தொடர்பில் கடந்த நவம்பர் மாதம் 12ஆம் தேதி ஏதேனும் ஓர் நிறுவனம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருந்தால் அதனை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்குமாறு அமைச்சர் கோரியுள்ளார். கடந்த நவம்பர் மாதம் முழுவதும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட காலநிலை குறித்த அறிக்கைகள் தம்மிடம் இருப்பதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அதிகாரப்பூர்வமாக இவ்வாறான அறிக்கை வெளியிடவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வளிமண்டலவியல் திணைக்களம் அவ்வாறான ஒரு முன்னெச்சரிக்கையை வெளியிட்டு இருந்தால் அது குறித்து அனர்த்த முகாமைத்துவ மையம் உள்ளிட்ட ஏனைய நிறுவனங்களுக்கு தகவல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் மாதம் 25ஆம் திகதி தாளமுக்க நிலைமை ஏற்பட்டது எனவும் 28ஆம் திகதி இந்த தாளமுக்க நிலை தீவிரமடைந்தது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பகிடிவதை புரிந்த குற்றச்சாட்டில் கைதான யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகபீட மாணவர்கள் 19 பேரின் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் டிசம்பர் 10ஆம் தேதி வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது.
பல்கலைக்கழகத்திற்குள் வெளியே உள்ள வீடொன்றுக்கு கனிஷ்ட மாணவர்களை அழைத்துச் சென்று தாக்குதல் நடத்தி பகிடிவதையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த கைது இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டில் 19 பெரும்பான்மையினர் சிரேஷ்ட மாணவர்கள் கடந்த மாதம் 29ஆம் தேதி கோப்பாய் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவுப்படி நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். விளக்கமறியல் காலம் முடிவடைந்த பின்னர் இன்று மீண்டும் யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்றில் சந்தேக நபர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். விசாரணைகளை முன்னெடுத்த மேலதிக நீதவான் உசைன் சந்தேக நபர்கள் 19 பேரையும் டிசம்பர் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
தொடருந்து சேவைகள் வழமைக்கு திரும்பும் வரை தொடருந்து டிக்கெட்டுகளை பயன்படுத்தி பயணிகள் தற்காலிகமாக பேருந்துகளில் பயணிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் அறிவித்தார்.
சீரற்ற வானிலை மற்றும் வெள்ளம் காரணமாக தொடருந்து சேவைகளில் ஏற்பட்ட இடையூறுகளை அடுத்து பயணிகளின் வசதிக்காக இந்த உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். போக்குவரத்து சேவைகள் டிசம்பர் 10ஆம் தேதிக்குள் வழமைக்கு திரும்பிவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றதென்றும் அவர் கூறினார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சீரமைப்பு நடவடிக்கைகள் குறித்து பேசிய அவர் இன்று வரையில் தடைப்பட்டிருந்த 200க்கும் மேற்பட்ட வீதிகள் சீர் செய்யப்பட்டு போக்குவரத்திற்காக திறந்துவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த தற்காலிக ஏற்பாடு சீரமைப்பு பணிகள் நிறைவடைந்து தொடருந்து சேவைகள் முழுமையாக மீட்டெடுக்கப்படும் வரை பயணிகளுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது.
AVM நிறுவனத்தின் உரிமையாளரும் முதுபெரும் திரைப்பட தயாரிப்பாளருமான AVM Saravanan காலமானார்.
AVM Saravanan இன்று வியாழக்கிழமை காலை 5:30 மணியளவில் காலமானார். சிறிது காலமாக வயது மூப்பினால் ஏற்படும் உடல்நலப் பிரச்சினை காரணமாக சிகிச்சை பெற்று வந்த AVM Saravanan தனது 86 வயதில் காலமானார். இவரது மறைவு திரையுலகினர் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் உள்ள AVM ஸ்டுடியோவின் 3ஆம் தளத்தில் மக்களின் அஞ்சலிக்காக அவரது உடல் வைக்கப்பட்டுள்ளது.
இன்று பிற்பகல் 3 மணியளவில் AVM மயானத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட உள்ளது. AV Meiyappa செட்டியாருக்கு பின்னர் அந்த நிறுவனத்தை அவரது மகனான AVM Saravanan நிர்வகித்து வந்தார். நானும் ஒரு பெண், சம்சாரம் அது மின்சாரம், சிவாஜி, வேட்டைக்காரன், மின்சார கனவு, அயன் உள்ளிட்ட பல வெற்றி படங்களை தயாரித்துள்ளார்.
வட்டுவாகல் பாலம் தற்காலிக புனரமைப்பு நிறைவு பெற்று அனைத்து வாகனங்களும் இன்றிரவிலிருந்து பயணிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு A35 வீதி இரண்டாக பிளவுபட்டிருந்ததால் போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளதனை சீர் செய்யும் பணி இரவு பகலாக இடம்பெற்றிருந்தது. அண்மைய நாட்களாக பெய்த கனமழையால் நீர்மட்டமானது உயர்வடைந்தமையால் பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு A35 வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து நீர் பாய்ந்திருந்தது. இதனால் குறித்த வீதியினூடான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டிருந்தது. எனவே தேவையின் நிமித்தம் முல்லைத்தீவிற்கு பயணம் செய்வோர் புதுக்குடியிருப்பு கேப்பாப்பிலவு வழியான மாற்று வழியினை பயன்படுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மையம் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தொடர்ச்சியாக இரவு பகலாக வேலைகள் இடம்பெற்று வட்டுவாகல் பாலம் ஊடான போக்குவரத்து நேற்று இரவு 9:45 மணியளவில் இருந்து வட்டுவாகல் பாலம் ஊடான போக்குவரத்தினை மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டு வாகனங்கள் போக்குவரத்தினை மேற்கொண்டு வருவதனை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது.
டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள கைத்தொழில்களை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக அக்கைத்தொழில்கள் தொடர்பான தரவுகளை பெற்றுக்கொள்ளும் பொறிமுறை ஒன்றை கைத்தொழில் அமைச்சு ஆரம்பித்துள்ளது.
கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சு நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. அதற்கமைய பாதிக்கப்பட்ட கைத்தொழில்கள் குறித்து அறிவிப்பதற்காக தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த தரவு கட்டமைப்புக்கு தேவையான தகவல்களை பாதிக்கப்பட்ட கைத்தொழில் அதிபர்கள் இயலுமான விரைவில் வழங்குமாறு அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த தரவுகளை சமர்ப்பித்தலை இம்மாதம் 16ஆம் திகதி பிற்பகல் 2 மணிக்கு முன்னர் மேற்கொள்ள வேண்டும் என்பதுடன் தேவையான ஒத்துழைப்புகளை உங்களுக்குரிய பிரதேச செயலகம் மற்றும் மாவட்ட செயலக மட்டத்தில் உள்ள கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சின் உத்தியோகத்தர் ஒருவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கண்டி மாநகர சபைக்குள் தன்னார்வலர்களால் நடத்தப்பட்டு வந்த நிவாரண மையத்திற்கு இடையூறு ஏற்படுத்திய சபையின் உறுப்பினர்களுக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அறிவித்துள்ளார்.
எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். சபை உறுப்பினர்களின் மோசமான நடத்தை மற்றும் தேவையற்ற நடவடிக்கைகள் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களிடம் அவர் மன்னிப்பு கோருவதாக தெரிவித்தார். குறிப்பாக சமூகங்கள் மனிதாபிமான ஆதரவை நம்பியிருக்கும் இந்த நேரத்தில் தன்னார்வ குழுவின் நடவடிக்கைகளுக்கு ஆட்சேபனை தெரிவித்த உறுப்பினர்களின் நடத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் கூறினார். கண்டி மாவட்டத்தில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ தன்னார்வலர்களால் இந்த நிவாரண சேகரிப்பு மையம் அமைக்கப்பட்டிருந்தது.
ஆனால் கண்டி மாநகர சபையில் உள்ள ஆளும் கட்சியைச் சேராத சில உறுப்பினர்கள் இந்த நடவடிக்கையை தொடர்வதை தடுக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இது பொதுமக்களின் மத்தியில் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. அவசரகால நிவாரண முயற்சிகளை சிறுமைப்படுத்தும் நடவடிக்கைகளை கட்சி ஒருபோதும் சகித்துக் கொள்ளாது என்றும் அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் நடந்து வரும் அனர்த்த பதிலளிப்பு செயல்பாட்டின் போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் தேவைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் சஜித் பிரேமதாச மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் நடுவீதியில் படுகொலை செய்யப்பட்ட இளைஞர் நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. அனர்த்தம் தொடர்பில் முன்கூட்டியே அறிவிக்கப்படவில்லை. பகிடிவதை குற்றச்சாட்டில் கைதான யாழ் பல்கலை மாணவர்களுக்கு விதிக்கப்பட்ட உத்தரவு. தொடருந்து டிக்கெட்டுகளை பயன்படுத்தி பேருந்துகளில் பயணிக்கலாம், வழங்கப்பட்டுள்ள தற்காலிக அனுமதி. முன்னணி திரைப்பட தயாரிப்பாளர் AVM Saravanan காலமானார். வட்டுவாகல் பாலம் ஊடாக பயணிப்பவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. பாதிக்கப்பட்ட கைத்தொழில்கள் அறிவிக்க விசேட தொலைபேசி இலக்கங்கள். தன்னார்வலர்களால் நடத்தப்பட்டு வந்த நிவாரண மையத்திற்கு இடையூறு, மன்னிப்பு கோரிய சஜித்.
இத்துடன் தமிழ்வின்னின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.